பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் சமர்ப்பித்தார். பட்டலந்த அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு விசேட குழுவை நியமிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக 2 நாள் விவாதம் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு கடந்த திங்கட்கிழமை அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வாரம் அல்ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசும் பொருளாக மாறியது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டென்வர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து டலஸ் ஃபோர்ட் வர்த் நோக்கி 178 பயணிகளுடன் புறப்பட்ட அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திர கோளாறு காரணமாக இத்தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தின் போது 172 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்கள் விமானத்தில் இருந்ததாகவும் அவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையத்தில் உள்ள தீயணைப்பு படையினர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் யாழில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீபவனந்தராஜா உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்கள் வருகை தந்திருந்தனர். இதேவேளை காமராஜர் போல் நல்லதொரு யாழ் மாநகர சபை முதல்வரை நியமிப்போம் என்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கண்டிப்பாக நல்லொரு யாழ் மாநகர சபை முதல்வரை நியமிப்போம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. அது எங்களுக்கு காமராஜர் போல் ஒருவர் கண்டிப்பாக வருவார். சிறந்த ஒருவர், நேர்மையானவர்கள். நேர்மைதான் நமக்கு முக்கிய மொழிய. கண்டிப்பாக நேர்மையால் எதையும் சாதிக்க முடியும் என்று திடமான நம்பிக்கை. நேர்மை இந்த நாட்டில் வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமது ஆட்சியை குழப்புவதற்கு பல பொய் பித்தலாட்ட கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி அதிக ஆசனத்துடன் இந்த மாநகர சபையை முதல் முறையாக மேயர் வேட்பாளர் எமது தேசிய மக்கள் சக்தியில் அரசாங்கத்தின் மேயர் வேட்பாளராக ஒரு மனிதநேயம் கொண்ட அமைப்பென்ற வகையில் தேசிய மக்கள் சக்தி இம்முறை மாநகர சபையை கைப்பற்றும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரம் 17 சபைகளையும் எமது பெரும்பான்மையான அங்கத்தவர்களுடன் ஆட்சி அமைப்போம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் நேர்மைக்கு முதலிடம் கொடுக்கின்றோம்.
ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு போறீங்க. அரைவாசிக்கு மேல கட்சி சார்பானாக்கெல்லாம் வெளியே
பொன்னாலை பருத்தித்துறை கரையோர பிரதான வீதியமைக்கும் பணியினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வின் இறுதியில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெளியேறி செல்லும் போது அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் அமைச்சருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குறித்த வீதி அமைப்பதற்கான நிதி கடந்த ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட போதிலும் நாடு வங்குரோத்தடைந்ததன் காரணமாக குறித்த வீதி அமைக்கும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களை அழைத்து வந்து புதிதாக வீதி அமைப்பது போல் காண்பிக்கின்றீர்கள். அத்தோடு வீதி பணி ஆரம்பிப்பு என்று வந்து ஏதும் செய்யாமல் உங்களுடைய பிரச்சார நடவடிக்கையினை முன்னெடுத்துவிட்டு செல்கிறீர்கள் என தர்க்கத்தில் ஈடுபட்டனர்.
2021ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட இந்த திட்டத்தை நீங்கள் இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அரசியலாக்கித்தான் போறீங்களே தவிர இதை வந்து நீங்கள் இது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டம், ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு போறீங்க. இல்ல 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 வந்து 3 மாசம் இல்லை, இது ஏற்கனவே 5-4 வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். ஏன் இவ்வளவு காலம் மட்டும் தான் நான் கேட்கிறோம்? ஏன் எங்களை இல்ல முன்னிக்கிறதுக்காக இப்ப நீங்க 3 மாசம் பண்ணி சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு அது சரி, அது சம்பந்தமான விளக்கம் இல்லாம தான் நீங்கள் 3 மாசம் சொல்றீங்க. இது 4 வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். இலங்கை கேட்கறது நாங்க விளங்கி தான் கேட்கிறோம். நாங்க இந்த ஊர்ல இருக்கலாம். அரைவாசிக்கு மேல கட்சி சார்பானாக்கெல்லாம் வெளியே வந்திருக்கேன்.
ரோட பற்றி கதைக்கவே, ரோடு சம்பந்தத்துல கதைக்கவே இல்லை.
இது ஒவ்வொரு இதையும் வந்து இந்த எங்க எடுத்தாலும் வெள்ளடிச்சுட்டு உங்களுக்கு அரசியலுக்கு கிடைச்சிருக்கா?
ரோட பற்றி என்ன? காசை விழுந்தானே ரோட பற்றி காதுல விழுந்துதான் கடை. ரோட பற்றி ஒன்றும் கதைக்கவே இல்லையே.
ஒரு திட்டம் அரசாங்கத்தை திட்டம் வேணா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க துவக்கியாச்சு. அதுக்கு என்ன அரசியல் அன்றாக்கணும்? No, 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 no.
We asked for the public opinion, but before that they already closed and they take out. So how we can tell about this our opinion? No. My question is,
Ponnalai Paruthithurai கரையோர பிரதான வீதியமைக்கும் பணியினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகன், மாவட்ட செயலாளர் ம. பிரதீபன் மற்றும் திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
if I organize for this public opinion, so why they close and quickly going? Only they just for
You asking about the politician, but
yes, these are politicians only, yeah. This how.
No, no, anyone.
Sri Lanka முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலின் அலீம் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். கட்சியின் தீர்மானத்திற்கமைவாக தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாகவும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் ஏறாவூர் நகரசபை வேட்பாளராக களமிறங்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கட்சியால் எடுக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலை சாய்த்தவன் என்ற அடிப்படையில் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நான் கட்சிக்காக ஒப்படைக்கின்றேன். மீளவும் ராஜினாமா செய்கின்றேன். என்னுடைய கட்சி வேண்டிக் கொண்டதற்கு இணங்க என்னுடைய கட்சியால் ஏறாவூர் நகரசபையினுடைய ஒரு வேட்பாளராக நான் நிறுத்தி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மக்கள், என்னுடைய ஏறாவூர் மக்கள் ஒரு காலமும் இந்த கட்சிக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் என்றுமே கடமைப்பட்டவர்கள் என்று கூறி பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலிருந்து இன்றையிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். வசலாம்.